தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக OPS அணி தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஆழ்வார்பேட்டையில் தனது ஆதரவாளர்களுடன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து பண்ருட்டி ராமச்சந்திரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பண்ருட்டி ராமச்சந்திரன், தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து தங்களின் தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு விலகுவதாக அறிவித்தார். விரைவில் தமிழ்நாடு முழுவதும் ஓ பன்னீர்செல்வம் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாக கூறியவர், தற்போது வரை எந்த கட்சியுடனும் கூட்டணியில் இல்லை என்றார். மேலும் எதிர்கால கூட்டணி குறித்து காலச்சூழலுக்கு ஏற்ப முடிவெடுக்கப்படும் என்றார்.
இதுகாரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இடம்பெற்றிருந்தது. ஆனால் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தனது உறவை முறித்து கொண்டுள்ளது என்பது ஒரு தீர்மானம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இனி தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இடம்பெறாது.
இதனிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு நடைப்பயிற்சியின் போது முதலமைச்சரை பார்த்து வணக்கம் கூறிவிட்டு சென்றதாக OPS கூறினார்.
நான் சென்னையில் இருக்கின்ற பொழுது தியாசபிக்கல் சொசைட்டியில் நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம். அந்த நடைப்பயிற்சியின் போது அவரும் நடைப்பயிற்சியில் இருந்தால் வணக்கம் சொல்லிவிட்டு சென்றோம்.
சிபிஐ அமலாக்கத்துறை ரெய்டுக்கு பயந்து அரசியலுக்கு வரவில்லை என தேனி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் OPS மகனுமான OP Rabindranath தெரிவித்துள்ளார். மேலும் புதிய கட்சி தொடங்கும் எண்ணம் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
பின்னாடி எந்த இது நடக்கும் அப்படிலாம் வச்சு நாங்கள் அரசியலுக்கெல்லாம் யாரும் வரல. தமிழகத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் இந்த அதிமுக ஆரம்பிச்சாரு. அதன் வழியில தான் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் வழி நடத்தினார்கள். இந்த மிகப்பெரிய இரண்டு தலைவர்களை நம்பிதான் இன்னைக்கு நம்மளுடைய இயக்கத்தினுடைய தொண்டர்கள் இந்த கட்சியினுடைய ஆணிவேராக விளங்கி கொண்டிருந்தார்கள்.
இதனிடையே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து OPS வெளியேறியதால் அவருக்கு நல்ல காலம் பிறந்து விட்டதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.